ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.
ஆண்டவரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு.
ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்று இறைவசனங்கள் மூன்று நான்கு.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மைப் படைத்தவர். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். திருப்பாடல்கள் நூறு ஐந்து.
நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். எவராவது பின்வாங்கிச் செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சியடைவேன். எபிரெயர் பத்து முப்பத்தெட்டு.
ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.